தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது விருந்தில் மயங்கிய மனம். தானியேல் 5ஆம் அதிகாரம் 5 நான் வாசிக்கும்போது, அந்நேரத்தில் மனுஷ கைவிரல்கள் தோன்றி விளக்குகளுக்கு எதிராக எழுதிற்று. பெல்ஷாஷார் என்னும் ராஜா தான் ஏற்படுத்தின விருந்தில் 1000 பேருக்கு முன்பாக திராட்சரசம் குடித்தான். அவன் ருசித்து கொண்டிருக்கையில் எருசலேமிலுள்ள தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட பொன் வெள்ளி பாத்திரங்களில் தன் பிரபுக்களும் தன் மனைவிகளும் வைப்பாட்டிகளும் குடித்தார்கள். அதன் விளைவு என்ன என்று ராத்திரியிலே கல்தேரியன் ராஜாவாகிய பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டான். ஏலியின் குமாரர்கள் ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு அங்கு பலியிடுவதற்காக கொண்டு வரும் இறைச்சி வேகும்போது 3 கூருள்ள ஆயுதத்தை கொண்டு குத்தி எடுத்துக்கொள்வார்கள். மனுஷர் கர்த்தரின் காணிக்கையை அற்பமாய் என்னும் அளவுக்கு நடந்து கொண்டார்கள். அதன் விளைவு என்ன? பெல்ஷேஷருக்கும் இஸ்ரவேலுக்கும் நடந்த யுத்தத்தில் இஸ்ரவேலர்கள் முறிந்து ஓடினார்கள். ஏலியின் 2 குமாரர்கள் ஓப்னியும் பினெகாசும் மாண்டார்கள். அனனியா சப்பீரா என்ற தம்பதியார் தங்கள் காணியாட்சியை விற்று தேவனுக்கு முழுதுமாக கொடுக்க வேண்டும் என்ற பொருத்தனையிலிருந்து விற்ற பிறகு ஒரு பங்கை மாத்திரம் கொண்டு வந்தார்கள். ஆனால் அதன் விளைவாக ஒன்றின் பின் ஒன்றாக 2 பேருமே மாண்டு போனார்கள். தேவனுக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய பரிசுத்தமான பொருட்களை ஆலயத்திலிருந்து எடுத்து வந்தோ அல்லது ஆலயத்தில் அமர்ந்து கொண்டோ தவறான எந்த முறையில் பயன்படுத்தினாலும் குற்றமே. சிலருக்கு உடனடியாகவோ அல்லது சற்று காலம் தாழ்த்தியோ கண்டிப்பாக தண்டனை உண்டு. தேவனுடைய பரிசுத்த தசமபாகத்தை ஒருவன் திருடினாலோ வஞ்சித்தாலோ முறைகேடாக பயன்படுத்தினாலோ தண்டனை இல்லாமல் போய்விடுமோ? நிச்சயமாக இல்லை. ஆகவே பரிசுத்தவான்களின் ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேண்டும். எனவே ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை உண்மை உத்தமமாய் கொடுக்கும்போது தேவன் நம்மளை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.